Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 126வது அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா. நல்ல ஒரு வார்த்தை பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லுகிற நல்லா பாருங்க, இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்து அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு, யாருக்கு? கர்த்தர் இயேசுவை யாரெல்லாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு எல்லாம் பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா. ரட்சிக்கப்படாதவர்கள், ஆண்டவர் அறியாதவர்கள் மத்தியில ஆண்டவர் செய்த நன்மைகளை கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்ல வேண்டும். அல்லேலூயா. எத்தனை நன்மைகளை அவர் நமக்கு செய்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சித்து அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கைவிடாமல் நடத்தி இருக்கிறாரே, அதை நாம் என்ன செய்யணும்? மற்றவர்களை, ஆண்டவரை இயேசுவை அறியாதவர்களுக்கு நாம் சொல்லணும். நாங்கள் இந்த சூழ்நிலையில இந்த நிலைமையில இருந்தோம், கர்த்தர் எங்களை ரட்சித்து கர்த்தரை நான் தேடும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது எங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா. அப்ப நாம் சொல்ல வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும், அவருடைய புகழை நாம் சொல்ல வேண்டும். அல்லேலூயா. சொல்லும் பொழுது அது மாத்திரம் இல்ல, பாருங்க, சங்கீதம் 134வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது, உங்க கையை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நேராக எடுத்து கர்த்தரை சோத்தரியுங்கள். அல்லேலூயா. உங்க கை எப்படியா? உங்கள் கைகை பரிசுத்த ஸ்தலத்திற்கு, பரிசுத்த ஸ்தலத்திற்குனா அப்படியே நம்முடைய பரிசுத்த ஆலயத்துல அப்ப நிற்கும் பொழுது கைகளை உயர்த்தி நாம் என்ன பண்ண வேணுமா? ஆண்டவரை சோத்தரிக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த பரிசுத்த கைகளை, ஆமென், அல்லேலூயா. அப்ப ஒவ்வொருவரும் இந்த பரிசுத்த கைகளை உயர்த்தி செபிக்க வேண்டுமே தவிர ஒருவரும் இந்த கையில என்ன பண்ணிடக்கூடாது? பாவங்கள் செய்திடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணணுமே தவிர மற்ற எந்த காரியத்தையும் இந்த கைகளிலே நாம் செய்ய கூடாது. அல்லேலூயா. ஒரு நாளும் அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன். அல்லேலூயா. உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக, ஆமென், எடுத்து கர்த்தரை சோத்தரியுங்கள். ஆமென், அல்லேலூயா. அன்பான சகோதரர்களுக்கும் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை கேட்கிற சகோதரர்கள் சொல்லுகிறேன், உங்களுடைய மனைவிமார்களை எந்த விதத்திலும் இந்த கைகளை உயர்த்தி ஜெபிக்க வேண்டுமே தவிர கைகளால் உங்களுடைய மனைவியை ஒரு நாளும் அடிக்கிறதற்கு தேவன் அனுமதி கொடுக்கவில்லை. அல்லேலூயா. அதே போல மனைவிமார்களும் கணவர் கையில் அடிக்கிறார், மனைவிமார்கள் வாயிலே அடிக்கிறார், அப்படியும் செய்ய வேண்டாம். அல்லேலூயா. தேவன் பாருங்க, நம்முடைய வாய் எதற்கு? தேவனை துதிக்க. அல்லேலூயா. கை எதற்கு? பரிசுத்த கைகளை உயர்த்தி ஜெபிக்க. அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஜெபிப்போம், வாயினால் துதிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.